தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். அதாவது வீடியோவுடைய ஸ்டார்டிங்லேயே ஒரு பழமொழி, ஒரு பாடல். அப்பாதப்பா விஜயம் வில்லு, தருமத்தில் நினச்சி நில்லு, கெட்டு கெட்டா சேர்த்த நோட்டு கட்டு, வெறும் பூட்டு போட்டு கிடக்கு, பறவைக்கெல்லாம் ஒரு வங்கி இல்லை, அது பட்டினியாக கிடக்கு, 2000 ஆண்டா வாழப்போகிற சும்மா பூட்டி வச்சு எதுக்கு அப்படின்ட்டு பாடல் மட்டும் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் போட்டால் போதுமான்ட்டு எனக்கு தெரியல. இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகம் ஒரு பகுதி செயலாளர், ஒரு கிளை செயலாளராக பதவி வழங்க வேண்டுமென்றால் கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய், 15 லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கேட்பதாக ஒருவர் பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார்.
என்கிட்ட 4 லட்சம் கேட்டாங்க சார் அவரு.
டே என்னங்கடா சொல்கிறீங்க, இன்னும் ஆட்சிக்கே வரல, ஆட்சிக்கு வந்த கட்சி 15 லட்சம் கேட்டால் கூட ஒரு நியாயம் இருக்கேடா, கொள்ளையடிச்சிடலாம் எப்படியாது. எந்த தைரியத்தில் தான் 15 லட்சம் கேட்குறீங்க? இது எதுவும் பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்க எதுவும் காசு எதுவும் இடிக்கா, இல்லாட்டி நம்ம லாட்ரிக்கு எதுவும் காசு தேவைப்படுதா அப்படின்ட்டு இன்டர்நெட்டில் வைரல் ஆகிட்டுருக்கு. நான் எதுவும் சொல்லலப்பா. சரி, ஓகே ரைட். இன்றைக்கி இதை பற்றி என்ன இஷ்யூன்னு தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கு மார்ச் 26ஆம் தேதி காலையில் ஒரு 10 மணி போல் ஒரு 4-5 பேர் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய துண்டை அணிஞ்சிட்டு ஒரு மீடியாவெல்லாம் கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரெஸ் மீட்டு அப்படின்னு சொன்னோடனே மீடியாக்காரங்களாம் கிளம்பி போயிட்டாங்க. அங்கே என்னடானா அவர் டிடி இடி எல்லா ஆதாரத்தையும் வச்சுக்கிட்டு தமிழக வெற்றிக் கழகம் வந்து என்கிட்ட லஞ்சம் வாங்குறாங்க, நான் பொதுச் செயலாளர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஆனால் அவர் கண்டுக்கிடவே இல்லை, என் மெசேஜை பார்த்துட்டு ரிப்ளை கூட பண்ணலை அப்படின்ட்டு பகிரங்க குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காரு.
தலைமைக்கு கொண்டு போய் நான் வந்து பொதுச் செயலாளருக்கு தினம் தினம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுனே இருக்கிறேன். பொதுச் செயலாளர் எனக்கு வந்து எதுவுமே ரிப்ளை கொடுக்க மாட்டாரு.
எதுக்கு இவங்க இப்படி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த லஞ்சம் கேட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா, விழுப்புரத்துடைய தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய குஷிமோகன் அவர்கள். அவர் தான் வந்து நீ வந்து நகர செயலாளர் பதவி உனக்கு வேணும்னா, நகர பொறுப்பாளர் பதவி வேணும்னா நீ வந்து 4 லட்ச ரூபா கெட்டு, இன்றைக்கி நைட்டு கையெழுத்து போடு, நாளைக்கு 4 லட்ச ரூபாய் கெட்டு பதவி உன் கையில், இல்லாட்டி உன்னை பதவி விட்டு தூக்கிடுவேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறதா இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன அதோட முடிஞ்சுன்னு நினைக்கிறீங்களா? இன்னும் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இதில் இந்த விஷயத்தில் சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ ஒரு மாவட்டம் இருக்குன்னா அந்த மாவட்டத்தில் பகுதி செயலாளர்களாக ஒரு 5 பேர் தேவைப்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு ஒரு 10 பேர் போட்டி போடுவாங்க. அந்த 10 பேர் போட்டி போடுறவங்க ஒரு 5 பேரை அவங்க எடுத்துருவாங்க, மிச்சம் 5 பேரை எடுக்க முடியாது. அப்படி பதவி கிடைக்காத அந்த ஒரு 5 நபர்கள் பணம் வாங்கிட்டு பதவி கொடுக்குறாங்க, ஏமாத்துறாங்க, ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியா முன்னாடி வந்து கதறிக்கிட்டு இருப்பாங்கன்ட்டு சிலவங்க சொல்கிறீங்க. ஆனால் இவர் அதுக்கும் ஒரு பதிலடி வச்சிருக்காரே. முந்தைய நகர செயலாளராக இருந்த இளையராஜா அவர்கள், அவர் தான் இப்போது நகர செயலாளராக ஆகக்கூடியதாக இருந்துச்சு. அவர் தான் விஜய் ரசிகர் மன்றத்திலிருந்து முன்னாடி காலத்திலிருந்தே உழைச்சிக்கிட்டு வர்றாரு. அதனால் அவர் ஆக்கிறதா அப்படின்ட்டு ஒரு மனதான் வந்து எல்லோரும் முடிவு செஞ்சு வச்சுருந்தோம். மோகன் அவர்களும் சரின்னு சொல்லி பதவி வழங்குற வரை போயாச்சு. அப்படி போன பிறகு கட்சியில் சேர்ந்து ஒரு வாரமே ஆன திமுகவிலிருந்து விலகி இங்கே தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்த முபார்க் அவர்களுக்கு இந்த ஒரு பதவி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு பகிரங்க குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காரு. இன்றைக்கு விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கட்சியில் உண்மையாக உழைச்சவங்களுக்கு தான் பொறுப்பு கொடுத்துருக்கோம், ஆட்டோக்காரங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்கோம், எந்த கட்சி வந்து ஆட்டோ ஓட்டுநருக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து வச்சுருக்காங்க, ஒரு ஏழை பெண்மணிக்கு நாங்கள் பொறுப்பு கொடுத்து வச்சுருக்கிறோம், எந்த கட்சி கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்லாம் பொதுச் செயலாளர் அவர்கள் கேள்வி எழுப்பினார். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய லஞ்சம் லிஸ்ட் வந்துட்டு இருக்கே, இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க பொதுச் செயலாளர் ஐயா அவர்களே? இதுக்கு வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க அந்த பொறுப்பாளர் அவர்கள், விழுப்புரத்துடைய பொறுப்பாளர் அவர்கள். ஆனால் நீங்கள் இன்னும் ரிப்ளை பண்ணல அப்படிங்கிறதா இங்கே மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் ரிப்ளை பண்ணலை அப்படின்னோடனே தான் இவர் நினச்சிருக்காரு, சரி நம்ம மீடியாட்ட கொண்டு போய் இது மூலமாவது தலைவருக்கு தெரிய வரட்டும், ஏன்னா இது விஜய்க்கே தெரியாமல் நடக்குது அப்படிங்கிறது தான் இவர் மறைமுகமாக சொல்ல வராரு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே இந்த விஷயம் விஜய்க்கே தெரியாமல் நடக்கிறது அப்படின்னா கூட்டத்திலே நிறைய கருப்பாடு இருக்குது, அந்த கருப்பாடு இருக்கிற வரை கட்சி வழங்காது அப்படின்ட்டு அர்த்தம். இன்றைக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படி தான் சொல்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு இதில் சம்மந்தம் இருக்கான்ட்டு தெரியாது.
விதிமுறைப்படி தவறா பண்ணிக்கிறப்பல மோகனாரு கேட்டா தலைமை தலைமைன்னு சொல்றப்ப தலைமைன்னு யார் கேட்டா தலைவர் இல்ல தலைமைன்றப்பல அது யார் தலைமைன்னு தெரியல. அது
ஏன்னா அவர் தலைவர் சொன்னாருன்னு சொல்ல மாட்டேங்காங்க, தலைமை வந்து காசு கேக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தலைமை தலைவர், தலைவர் காசு கேட்டான்னு சொல்லலை, தலைமை காசு கேக்கு மேலிடத்துலேருந்து முடிவு பண்ணுறாங்க, மேலிடம் வந்து பணம் கேட்குறாங்க. அந்த மேலிடம் யார் பேர் எதுவுமே சொல்லலை, தெரியலை அப்படின்ட்டு தான் இவரும் சொல்கிறாரு. அப்படிங்கும்போது இதை விஜய் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டை வந்து கொடுக்குறோம் அப்படின்ட்டு மிக தெளிவாக சொல்லியிருந்தார்.
தலைவருக்கு இதை கொண்டு போனது அந்த பிரஸ் மீட் தலைவர் நேரடியாக பார்க்கணும். எங்களை மாதிரி வந்து தொண்டர்கள் அதிருப்தி இருக்கிறாங்க.
இந்த ஒரு லஞ்சம் வாங்குற மேட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வீடியோ நான் என்ன போட போகிறேன்ட்டு அதை இப்போவுமே சொல்லிட்டு போயிடுறேன். இன்றைக்கு அதே மார்ச் 26ஆம் தேதி கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மாநில அரசும் மத்திய அரசும் விலைவாசிகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் அவர்கள் நடத்தியிருக்கின்றனர். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான், இதற்கு பாராட்டுக்கள். அப்புறம் நான் நாளைக்கு என்ன வீடியோ போட போகிறேன்ட்டு உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சல, அதை சொல்லிடுறேன். ஐயா எடப்பாடியார் அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா எடப்பாடியார் அவர்கள் 24ஆம் தேதி கிளம்பி டெல்லிக்கு போயிருந்தார்.
டெல்லிக்கு போன இடத்துல யாரை சந்திச்சிருக்காரு? மீடியா வந்து பதில் கேட்டப்போ, கேள்வி கேட்டப்போ எதுக்கு நாளைக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு சொன்னார். இங்கே என்னடான்னா அண்ணாமலை அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் குறித்து நாளைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு இவரும் நாளைக்குங்காரு, அவரும் நாளைக்குங்காரு. இந்த ஒரு சர்ச்சைக்குரிய இடத்துல அங்கே எடப்பாடியார் அவர்கள் போய் ஒரு முக்கியமான நபரையும் சந்திச்சிருக்காரு. இங்கேருந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் அங்கே போயிருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் இந்த இருமொழி கொள்கைகளை பற்றி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இவர் காத்துவாக்கில் சொல்லிட்டு போகிறாரு. ஆக மொத்தத்தில் ஐயா அவர்கள் அங்கே எதுக்கு தான் போயிருக்காங்க அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளணும். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் மக்களே. நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.